ஒருவர் தேவனிடத்திலிருந்து ஒரு நன்மை பெறுகிறார், தேவனால் அவருக்கு ஒரு நல்லது நடக்கிறது. அப்போ அதை பற்றி அவர் சாட்சி சொல்றதுக்கு வருகிறார். பலர் கூடி வருகிற இடத்துலையோ கொஞ்சம் பேர் கூடி வருகிற இடத்துல அவர் அந்த சாட்சி சொல்ல வருகிறார். அந்த சாட்சி கேட்கிறவர்களுக்கு தேவனிடத்தில் போகிறதுக்கு ஒரு தூண்டுதலை கொடுக்கணும். ஏன்னா இந்த மனிதர் தேவனிடத்தில் சென்று, கர்த்தரிடத்தில் சென்று, கர்த்தராக இயேசு கிறிஸ்துவிடத்தில் சென்று இந்த நன்மையை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் அவருக்கு ஏற்படணும். அப்படி ஒரு சிந்தனை ஏற்படணும். ஒருவருக்கு ஒரு நன்மை நடந்தால் அந்த நன்மை பெறுவதற்கு இவர் ஆண்டவரை எப்படி அணுகினார், எதன் விளைவாக இவருக்கு ஒரு நன்மை கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது என்பதை கேட்கிறவர்கள் அறிந்து அதுபோல தாங்களும் ஒரு அனுபவத்திற்கு வருவதற்கு தூண்டப்பட வேண்டும். ஆனால் இன்றைக்கு நீங்கள் நடைமுறையில் பார்க்கும் பொழுது இப்பொழுது ஜனங்கள் சாட்சி சொல்கிறாங்க, நான் நாலு மாவடிக்கு வந்ததுனால எனக்கு நன்மை கிடைச்சது, நான் திறப்பின் வாசலுக்கு வந்ததுனால எனக்கு ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாரு. அவங்க வாழ்க்கையில் என்னமோ நடந்திருக்கிறது, ஒரு வேலை கிடைச்சிருக்கலாம், இல்லைன்னா தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கலாம், இல்லைன்னா அவளுக்கு நீண்ட நாளாக இருந்த ஏதாவது பிரச்சனை தீர்ந்திருக்கலாம். இவ்விதமாக அவர்கள் தங்களுக்கு நல்லது நடந்ததை நினைக்கிறாங்க. நினைக்கும் பொழுது அதை குறித்து சாட்சி சொல்ல வர்றாங்க. ஆனால் அந்த சாட்சி எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நான் திறப்பின் வாசலுக்கு வந்து இந்த விதமாக அதில் கலந்து கொண்டதுனால எனக்கு நல்லது நடந்தது. அதுபோல் நான் நாலு மாவடிக்கு வந்தேன், இல்லைன்னா ஜெப மலைக்கு வந்தேன், இல்லைன்னா ஜெப கோபுரத்துக்கு வந்தேன், இல்லைன்னா பெதஸ்தாவுக்கு வந்தேன், இல்லைன்னா இது போல் நிறைய கட்டி வச்சிருக்கிறாங்களே அங்கே வந்தேன். அப்போது இவங்களுடைய சாட்சியை கேட்கிறவங்களுக்கு என்ன செய்தி கிடைக்குது? நாலு மாவடிக்கு போனால் நல்லது நடக்கும், ஜெபமலைக்கு போனால் நல்லது நடக்கும், பெதஸ்தாவுக்கு போனால் அற்புதம் நடக்கும், ஜெப கோபுரத்துக்கு போனால் நம்ம காரியம் வாய்க்கும். அப்போ இந்த இடத்துல என்ன பார்க்கிறோம் என்றால், ஒரு அற்புதம் நடைபெறுவதற்கு ஒரு இடம்தான் முக்கியமாக அமைகிறது, ஒரு ஆன்மீக தலம்தான் முக்கியமாக அமைகிறது, இல்லைன்னா ஒரு ஜெப கூட்டம் தான் அதில் முக்கியமாக அமைகிறது. இல்லைன்றால் அந்த ஆன்மீக தலத்தை நடத்துகிற அந்த ஊழியக்காரர் தான் அதில் முக்கியமாக வருகிறார். அப்போ கேட்கிறவர்கள் எங்க என்ன செய்வாங்க? ஒருவர் தன்னை கடன் தீர்ந்ததாக சாட்சி சொல்றார், இல்லை வியாபாரத்தில் முன்னேற்றம் வந்ததாக சாட்சி சொல்கிறார், இல்லைன்னா அவருடைய வாழ்க்கையில் ஏதோ நல்லது நடந்ததாக சாட்சி சொல்றார். சொன்னதுக்கு காரணம் என்ன? இந்த நன்மை நடந்ததுக்கு எதை காரணமாக காட்டுகிறார்? நாலு மாவடிக்கு வந்தது, நாலு மாவடியில் நடந்த ஜெபக்கூடுகளை கலந்து கொண்டது, திறப்பின் வாசல்ல நடைபெற்ற ஜெப கூட்டத்தில் கலந்து கொண்டது, இல்லை ஜெப மலைக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு போனது, இல்லைன்னா ஜெப கோபுரத்துக்கு வந்தது, இல்லைன்னு சொன்னால் பெதஸ்தாவுக்கு வந்தது, இது போன்ற பல காரியங்கள். அப்போ இதை கேட்கிறவர் என்ன செய்வாங்க?
அவர்களும் ஜெபமலைக்கு வருவாங்க, நாலு மாவடிக்கு வருவாங்க, திறப்பின் வாசலுக்கு வருவாங்க, ஜெப கோபுரத்துக்கு போவாங்க, இல்லைன்னா பெதஸ்தாவுக்கு போவாங்க, இல்லை ஏதாவது ஒரு ஜெப திட்டத்துக்கு போவாங்க. அப்போ நன்மை பெறுவதற்கு, ஒரு நல்லது நடப்பதற்கு வழியாக காட்டப்படுவது எது? ஒரு குறிப்பிட்ட இடம், ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக கூடுகை. அப்போ கேட்கிறவர்கள் அதைத்தானே பின்பற்றுவார்கள். இவங்க இந்த இடத்துக்கு போனாங்க, இந்த இடத்துல போய் ஜெபிச்சுக்கிட்டாங்க, இந்த ஊழியக்கார்ட்ட போய் ஜெபம் பண்ணிக்கிட்டாங்க, இந்த ஜெப நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருக்கிறாங்க, நன்மை நடந்திருக்கு, நானும் போகிறேன். ஆனால் இது வேதத்தின் அடிப்படையில், சத்தியத்தின் அடிப்படையில் சரியானதல்ல. சாட்சியை கேட்கிறவங்களுக்கு கர்த்தரிடத்துல போகிறதுக்கு தூண்டுதல் வரும்படியாக இந்த சாட்சி இருக்கணும். ஆனால் இன்றைக்கு பல ஊழிய ஸ்தாபனங்களில், நிறுவனங்களில் ஆட்களை மேடையில் ஏற்றி சாட்சி சொல்லுகிற பொழுது அந்த சாட்சியின் மூலமாக அவர்கள் எதை சொல்ல வைக்கிறார், அந்த இடத்துக்கு வந்ததுனால அப்போ திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கு மக்கள் போக ஆரம்பிக்கிறாங்க. இப்போ ஆண்டவரிடத்துலேருந்து நமக்கு ஒரு நன்மை வரணும்னா வேதத்தின் அடிப்படையில் அவர் வந்து ஆண்டவரிடத்துல வந்திருக்கணும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவன் என்னிடத்துலவா நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். அப்போ கர்த்தரிடத்துல வந்திருக்கணும். அதுபோல் ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில கர்த்தரிடத்துல வந்து கர்த்தருக்கு தன்னை அர்ப்பணிச்சிருக்கணும். என்னால் இந்த உலக வாழ்வினுடைய எல்லா சூழலையும் சந்திக்க முடியலை, என்னுடைய தேவைகளை சந்திக்க முடியலை, என்னுடைய பிரச்சனை சந்திக்க முடியலை, நான் உம்மிடத்தில் வந்து சரணடைகிறேன்னு சொல்லி கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து ஒரு ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றதை, ஒரு மறுபிறப்பின் அனுபவத்தை பெற்றதை, ஒரு வாழ்க்கை மாற்றம் பெற்றதை, ஒரு நற்குண மாற்றம் பெற்றதை, வாழ்க்கையிலே தன்னுடைய வாழ்க்கையில கிறிஸ்துவர் பெரிய மாற்றம் ஏற்பட்டதை அவர்கள் சொல்ல வேண்டும். அப்பொழுது அதை கேட்கிறவர்களுக்கு ஒரு செய்தி கிடைக்கும். என்ன? ஓஹோ, நமக்கு வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்கும்னா கர்த்தர் இடத்துல நாம போகணும், கர்த்தருக்கு நமக்கு ஒரு தொடர்பு ஏற்படணும், இல்லைன்னா கர்த்தருக்கு நம்மை அர்ப்பணிக்கணும், கர்த்தரிடத்துல அர்ப்பணித்து நம்முடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படணும், கர்த்தருடைய திட்டத்துக்குள்ள நம்ம இணையணும். இந்த மாதிரி செய்தி கிடைக்கணும். இந்த செய்தியை கேட்டு அவர் அதற்கு ஏற்று வருகிறாரோ வரலையோ, ஆனால் வருவதற்கு தூண்டப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இப்போ வேளாங்கண்ணிக்கு போகிறாங்க தமிழ்நாட்டில், பல மதத்தோர் போறாங்க, பல ஊர்ல இருந்து போறாங்க, பல சிரமங்களோடு போறாங்க. கேரளாவில் எடத்துவா போன்ற ஆன்மீக தலங்களுக்கு போகிறாங்க, பிற மதங்களை சபரிமலைக்கு போகிறாங்க, திருப்பதிக்கு போகிறாங்க, மேல்மருவத்துக்கு போகிறாங்க, இப்படி பல்வேறு இடங்களுக்கு போகிறாங்க. போகிறவங்க அவங்க வாழ்க்கையில் ஒரு நன்மை நடந்ததாக, தங்களுக்கு ஒரு அருள் கிடைத்ததாக, இல்லைன்னா தங்களுக்கு ஒரு உதவி கிடைத்ததாக, தங்களுடைய வாழ்க்கையில் வந்து தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனை தீர்வு கண்டதாக அவர்கள் உணர்கின்ற பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்க? நான் வேளாங்கண்ணிக்கு போனேன், நான் எடத்துவாவுக்கு போனேன், நான் மேல்மருவத்தூருக்கு போனேன், நான் திருப்பதிக்கு போனேன், நான் வந்து இன்னொரு இடத்துக்கு போனேன். அப்போ இங்கே இடங்கள் தான் முக்கியப்படுத்தப்படுகிறது, குறிப்பிட்ட ஆன்மீக கூடுகைகள் முக்கியத்துவப்படுத்தப்படுகிறது. ஆனால் அதுவல்ல வேதம்.
பரிசுத்த வேதாகம சத்தியத்தின்படி நாம் எந்த ஒரு நன்மைக்கு கர்த்தரிடத்துல வரணும். நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு ஒரு மாற்றம் ஏற்படணும். ஆனால் இன்றைக்கு சாட்சிகளை பாருங்க. நான் திரும்ப திரும்ப இவ்விதமாக நான் நாலு மாவடிக்கு வந்தேன், திறப்பன் வாசலுக்கு வந்தேன், இந்த ஜெபமாலைக்கு வந்தேன், பெதஸ்தாவுக்கு வந்தேன், ஜெப கோபுரத்துக்கு வந்தேன், இல்லை என்று சொன்னால் ஜெப துட்டத்துக்கு வந்தேன், அதனால் எனக்கு நன்மை கிடைத்தது. அப்போ அவர் நன்மை கிடைத்ததனுடைய அடிப்படையாக பார்ப்பது என்ன? ஒரு இடம். இது வேதத்தின்படி சரியில்லை. தேவனை மகிமைப்படுத்துவதற்கு ஏற்றதாக சாட்சி இருக்கணும். மற்றவர்களுக்கு உண்மையான வேத செய்தியை கொடுக்கிறதா இருக்கணும். நாம நம்முடைய வாழ்க்கையில் நல்லதை பார்க்கணும். கர்த்தரிடத்துல போய் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் கண்டு கர்த்தர் நம்முடைய வாழ்வில் என்ன எதிர்பார்க்கிறாரோ அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறும்படியாக ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து ஒரு கிருபை பெற்று ஒரு ஆசீர்வாதத்தை அடையும். இதுதான் சத்தியம். இந்த சத்தியத்துக்கு உட்படாத சாட்சிகள் தேவனுக்கு மகிமை கொண்டு வருவதும் இல்லை, தேவனுடைய திட்டம் அவருடைய வாழ்வில் நிறைவேறுவதும் இல்லை. ஒரு ஆன்மீக கூடுகைக்கு, ஒரு ஜெப கூடுகைக்கு, உதாரணமாக ஒரு நாலு மாவடிக்கோ, இல்லைண்டா ஒரு திறப்பின் வாசலுக்கோ, இல்லைண்டா ஜெப கோபுரத்துக்கோ, இல்லை பெதஸ்தாவுக்கோ மக்கள் வரவழைக்கப்படுகிற தவறு கிடையாது. ஆனால் அங்கு கொடுக்கப்படுகின்ற போதனைகளின் அடிப்படையில் ஜனங்கள் தங்களுக்கு ஒரு நன்மை கிடைத்ததாக எண்ணுகின்ற பொழுது, இது கர்த்தரால் வந்தது, இது கர்த்தருக்கு என்னுடைய வாழ்க்கை அர்ப்பணித்ததனால் வந்தது, இது கர்த்தருடைய வாழ்விலே வந்து தன்னை மாற்றினால் வந்தது என்று சொல்வதற்கு எதுவாக இருக்கணும். ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது நல்ல விஷயம்தான், அதை நம்ம செய்யணும். ஆனால் பரிதாபகரமாக இன்றைக்கு பார்த்த கிறிஸ்தவ பத்திரிகைகள் எடுத்து பாருங்கள், யூடியூப் வாயிலாகவோ டிவி வாயிலாக சாட்சி சொல்லுகளை பாருங்கள், மேடையில் வந்து சாட்சி சொல்லுகளை பாருங்கள். அந்த இடத்துக்கு தான் முக்கியத்துவம். அப்போ மக்கள் வந்து அந்த இடத்துல வந்தால் ஒரு நன்மை கிடைக்கும் நம்புறாங்க. இதான் மற்றவர்களுக்கும் செய்தியாக கிடைக்கிறது. அப்போ கேட்கிறவர்கள் ஒரு குறிப்பிட்ட கூடுகைக்கும், ஒரு குறிப்பிட்ட ஜெபஸ்தலத்திற்கும், ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக தலத்திற்கும், ஒரு குறிப்பிட்ட போதகரிடத்திலும் போவதற்கு தூண்டப்படுகிறார்கள் என்று அவர்கள் கர்த்தரிடத்தில் போக தூண்டப்படவில்லை. கர்த்தரோடு தம்முடைய வாழ்வை இணைந்து கொள்வதற்கான ஒரு தேவை உணரவில்லை. எனவே அது வேதத்தின்படி முரண்பாடாக இருக்கிறது. இதை நாம் ஆவிக்கேற்ற விதமாக புரிந்து கொள்ள வேண்டும்.